வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மழையால் எந்த பாதிப்பும் இல்லாமல் பத்திரமா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம தோட்டத்தை இன்னைக்கு தான் போய் பார்க்க போகிறோம். வெயில் அடிக்குது. ஒரு வாரமாக ஃபுல் காற்று மழை தான். இன்னைக்கு தான் நம்ம போய் பார்க்கலாம். எவ்வளோ நஷ்டங்கள் சேதாரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வாசல்லே பழங்கள்லாம் கொட்டிடுச்சு. இது வந்து ஸ்லோவாக பழுக்க வேண்டியது எல்லாம் பிஞ்சு எல்லாமே கொட்டி போச்சு. மாங்காவும் அதே தான். இந்த முன்னாடி இருக்கிற மரத்தில் இருக்கிற மாங்காவும் முத்துற ஸ்டேஜில் எல்லாம் கொட்டி கிடக்கு. ஒரு வாரம் ஆச்சு இதெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி புள்ளி வெட்டி எல்லாம் இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறோம் திரும்ப.
ராக்ஸி எக்ஸசைஸ் பண்ண ரெடியாகுது.
இந்த செடியெல்லாம் கட் பண்ணிருக்கிறாங்க. இதே மாதிரி மஞ்சள் மரம் அங்கே ஒன்று இருக்குது. அதில் ஒரு கிளை முறிஞ்சு கீழே விழுந்துச்சு. அது அந்த பக்கம் போகும்போது காட்டுறேன். இப்போ எங்க போறோம்?
தேங்காய்
வாழாமி தேங்காய் உரிக்கிறார். இது பாரு, கோழி குஞ்செல்லாம் வந்து நிக்குது. வாழாமி, தேங்காய்க்கு என்ன சிங்களத்துல?
පොල් ලෙලි ගන්නවා. පොල්
தேங்காய் உரிக்கிறேன்னு சொல்றதுக்கு என்ன சொல்வீங்க?
පොල් ගෙඩියක් ලෙලි ගන්නවා.
இதுதான். வாழாமி, எப்படி நீங்க தமிழ் கத்துக்கிட்டீங்க?
ආ නෝනා මං අවුරුදු 4 ඉඳලා
ம் ஆ ம் இல்ல தமிழ்ல சொல்லுங்க, வீடியோல பாக்குறவங்களுக்கு தெரியாது.
நானு 4 வருஷம் தமிழாக்கள் தான் பழகிருந்தோம்.
ம் ம் ம்
எங்க கடைக்கு வருவாங்க சாமான் வாங்க. நான் சின்ன பையன்.
ஆ ஆ
அதனால இந்த மாம்சங்கள்லாம் மாணிக்காலி ரொம்ப இங்க மாணிக்கால தான் பழகிருக்கும்.
ம் ம்
நல்லா பழகணும். சின்ன காரங்க அவங்க வீட்டுக்கு நான் போவோம்.
ம்
இந்த
ம்
பெருநாள்,
ஆ
தீபாவளி, பொங்கல் அந்த நாங்கள் போவோம்.
ம்
வீட்டுக்கு சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்கு சித்தருக்கு வருவாங்க.
ம்
நல்லா அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகிருக்கோம் நாங்கள்.
ஆமா, நல்லா தமிழ் இப்போ பழகிட்டீங்கல்ல?
நாவுக்கு ஆமாம், இப்போ அப்படித்தான்.
ம்
தமிழா கொடுத்தா மிச்சம் தான் பழகிருக்கேன்.
ம்
என் குடும்பமே அப்படித்தான்.
அதே மாதிரி நிறைய பேர் தமிழ்காரங்களும் சிங்களம் பழகி இருக்கிறாங்க. எல்லாம் பழைய ஆளுங்க தான் நல்லா பேசுறாங்க.
ஓ
இந்த தமிழ் ஆளுங்க வந்து கட்டாயம் சிங்களம் பேசணும்.
பேசணும், ஏன்னா இந்த நாட்டுல
ஆனால் சிங்கள ஆளுங்க வந்து நிறைய பேர் தமிழ் பேச மாட்டாங்க.
சிங்கள மிச்சம் பேசுறது. இந்த அழகேசருக்கு தம்பி சிங்களம் பேசுவான், எழுதுவான், நல்லா செய்வான்.
ஸ்கூல்ல படிக்கிறாங்கல்ல இங்க.
படிச்சாங்கோ. இந்த வேலைக்காரங்க எல்லாம் இந்த நாட்டுக்கு தானே போய் ஸ்கூலுக்கு.
ஆனா சில பேருக்கு சிங்கள ஆளுங்களுக்கு தமிழ் தெரியாது தானே?
தெரியாது, மிச்சம் தெரியாது மிச்சம் பேருக்கு. நாங்க பழகிருப்போம். எங்க வீட்டுல எல்லாரும் எங்க அண்ணன் தமிழ் எழுதுவது வாசிப்பது.
இப்போ நம்ம பங்களோல இருந்து பேக் சைடு வந்திருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா பாருங்க, வாழை மரம் இங்கேயும் சாஞ்சிருக்கு. எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு முத்துன வாழைத்தார் இருந்தா கட் பண்ணிட்டு போயிடுவோம். வாங்க போலாம். அதுக்காக தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு தான் எங்களுக்கு மூச்சே வருது, வெயில் வந்துருக்கு. செடி கொடி கூட கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏன்னா ஒரு வாரமா ஊறிட்டு இருக்கிறோம். அப்படியே எங்களை வந்து உள்ள வீட்டுக்குள்ளேயே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இந்த பூ பாத்தீங்களா? இதுல அந்த ஊதுற பூ இருக்குது. அதுவா இது மஞ்சள் கலர்.
அதுதான் அதுதான்
இங்க பாருங்க, மஞ்சள் வந்து இப்படி ஒயிட் ஆகுது.
ராலாமி மேக்க அரை தீனு அறக்கட்டே இருந்து அத்தனை இருந்து இப்போ கூரெல்லாம் வந்து பிச்சுட்டு வந்துருக்கு எங்கே அந்த பேர்.
இங்க பாருங்க, வாழை மரம் பெருசு. இருங்க, நம்ம வந்து போகும்போது டங்கால்னு போகக்கூடாது, செக் பண்ணி தான் போகணும்.
எந்த கூரை தெரியல இது.
கால் பிடிக்க போகுது தகரம். இங்க ஒரு வெள்ளை வந்து இருக்குது பாத்தீங்களா, அழகா சின்னது.
இன்றைக்கி தான் வீட்டை விட்டு வெளியே இறங்கி வந்து தோட்டத்தையே பார்க்குறேன். அப்படி ஒரு காற்று வீசிட்டு மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. வீடெல்லாம் ஊறி போன மாதிரி இருக்குது. இன்றைக்கி தான் வந்து வெயில் வந்ததுனால செடி கொடிக்கெலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மிருகங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு மழையும் காற்றும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணாத இடம்தான். தகரம்லாம் அப்படி பிச்சிக்கிச்சு, அந்த அளவுக்கு காற்று. எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு கூரை பிஞ்சி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய காற்று.
அது
பார்த்து வெரி குட். நல்லா முத்தி இருக்குதா பாருங்க.
முத்திருக்கணும்.
அதை சுத்தம் பண்ணி எடுக்கிறாள் இதை அனித்தே மற்ற எல்லாமே வெட்டி விட்டு தள்ளி விட்டுருங்க.
இந்த பூ வேற எங்கேயாவது இருக்குதா பாத்துருங்க, அதையும் வெட்டிட்டு போயிடலாம்.
இப்போ நாங்கள் வெட்டி இருக்கிறது வந்து வாழைக்காய், சாம்ப வாழைன்னு சொல்லுவாங்க, அதுதான் இது.
அது வெட்ட வேணாம்.
மழை நாளைக்கு திரும்ப பெரிய காத்து இருக்குது. நாங்களே வரோமா?
வராமல்
ஐயோ, இனிமே தாங்காது.
இந்தாங்க.
பின்பக்கம் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு கருவேப்பிலை மரம் இருக்குது, நல்லா இருக்கும் அந்த கருவேப்பிலை. அதில் பார்த்திங்கன்னா கொடி சுற்றிட்டு இருக்குது அப்படி, அதை வளர விடாமல். இப்போ அவர்கிட்ட சொல்லி அதை தான் சுத்தம் பண்ண சொல்லியிருக்கிறேன். கொடியெல்லாம் எடுத்து விட்டுட்டு கீழெல்லாம் அந்த வேரை சுற்றி க்ளீன் பண்ணி விட்டுட்டா அது நல்லா வளரும். இங்கே ஒரே இருட்டாயிடுச்சு, வாழை மரம் எல்லாம் சூழ்ந்து இந்த கருவேப்பிலை மரத்தை வளர விடாமல் பண்ணிடுச்சு. எங்களுக்கு கருவேப்பிலை வளர்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது இங்கே. ஏன்னா வெயில் பத்தாததுனால சரியாகவே இருக்காது. இனிமேல் கொஞ்ச நாளைக்கு வாழை இலையும் எடுக்க முடியாது, எல்லாமே கிழிஞ்சி காஞ்சி தொங்க போகுது. புதுசாக வர வாழை இலை தான் நாங்கள் எடுக்க முடியும் இனிமேல். தலை வாழை வந்துச்சுன்னா அதுதான் எங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா காற்றுல ஒரு இலை கூட ஒழுங்காக இல்லை, எல்லாமே கிழிஞ்சி கோடு கோடாக தொங்கிட்டுருக்குது. கொஞ்ச நாளில் மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் காஞ்சும் எங்கே பார்த்தாலும் ப்ரௌன் ப்ரௌனாக தான் இலை தெரியும். அந்த அளவுக்கு காற்றடிச்சிருக்குது. இந்த காற்று முடிஞ்சிச்சேன்னு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா சீக்கிரத்தில் ஆடி மாதம் காற்றடிக்கும். அதுவும் இதே மாதிரி தான் சுழட்டி சுழட்டி காற்றடிச்சிட்டே இருக்கும்.
இங்கே பாருங்க, டபுள் பீன்ஸ் அன்னைக்கு முளை வந்துருந்துச்சுல நம்ம உரிக்கும் போது, அதில் ஒன்று எடுத்து சின்ன பாட்டில் போட்டு வச்சேன். எப்படி வளருது அதை மாற்றிடுவோம்.
அதை எடுத்து மாற்றணும்.
சும்மா நான் வச்சேன் இந்த ஜன்னல் ஓரத்தில். முள்ளங்கி எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். தோட்டத்தில் சின்ன பிஞ்சு இருக்குது.
இன்னைக்கு நம்ம சமையலுக்கு இருந்தா போதாதுமா?
முள்ளங்கி எடுக்கலாம். ரெண்டு போதுமா?
மூணு எடுப்போமா? எப்படி சைஸை பார்த்து எடுப்போம்.
பாருங்க சைஸ் பாருங்க, சைஸ்
இதை இங்கே பாரு, இங்கே இருக்கு.
இங்க பாரு,
இதை பாரு,
கொஞ்சம் பூச்சி கடிக்கிற மாதிரி இருக்கு.
இந்த இது எடுக்கவா?
அது ஒன்று எடுக்க போறாங்க கிட்ட.
இந்தாம்மா,
இதை இங்கே இது ரெண்டு எடுக்கலாம்.
இது எடுக்கலாம். இது எடுக்கவா?
ம்,
இது இது
அது வேணாம், அது எடுத்து அடுத்து.
போதும் இது நம்ம சமையலுக்கு. நல்லா பெருசாகிடுச்சு.
ம்
பீட்ரூட் எடுப்போமா?
பீட்ரூட் பாப்பா இருக்கு, இப்போ பெருசாக இருக்கு இருக்குது.
இருக்கு இருக்கு, இந்த பாரு, இந்த இருக்கு.
நல்ல முள்ளங்கி சைஸை பாருங்க,
ம்
கழுவுனா நல்லா தெரியும். வேற முத்தி இருக்குதான்னு பார்த்து குட்டியா இருக்குது, சின்ன சைஸ்.
அதை பாரு, அங்க பாரு.
மழையால தான் இப்படி ஆயிடுச்சு.
நல்லா கூட. அது ரொம்ப காயே இல்லை அதில்.
இதெல்லாம் சின்ன காய்.
மரத்தெல்லாம் வெட்ட சொல்லிட்டீங்களாம்மா?
இங்க பாருங்க, புதுசா ஒரு டிசீஸ் கட்டி கட்டியா இருக்குது.
என்ன இது இப்படி நோய் ஏதோ
பீட்ரூட் வந்து இப்படி வந்திருக்குது.
ஐயே.
இதுதான் அந்த காலம் மாற்றங்கள் தான் இது காரணம். தூக்கி போட்டுருவோம்,
தூக்கி தூக்கி போடுங்க, பக்கத்தில் போட, தள்ளி போடு.
தூக்கி போடுங்கள்.
ம்.
இங்க வச்சிருக்காங்க. இங்க ஒரு தார் இருந்திருக்குது. அதுல வந்து எல்லா கொடியும் அமுக்கிச்சு அது.
அப்படியே அந்த சிறகவரை. ம்.
இங்க பாருங்க, அதுல என்ன எங்க இருக்குது வாழைத்தாறு ஒண்ணு இருந்துச்சு பெருசு.
இந்த அந்த அந்த அதில் அந்த பிடிச்சிருக்க மரத்தில் தான், பிடிச்சிருக்க மரத்தில் தான். இந்தா
இதா அங்க இருக்குது. கிட்ட போய் காட்டுங்க,
இங்கே பா, கொடியெல்லாம் பாரு இழுத்துக்கிட்டு போகுது.
கிட்ட போய் பாருங்க.
நல்ல தாரம் அது. இந்தா, போச்சு.
உள்ள இருக்கிற சொலெல்லாம் வெளியே வந்திருக்குது. அப்படியே அதை எடுத்துருங்க.
எடுத்துருவோமா அதை?
இது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
அப்பாடி, என்ன ஸ்ட்ராங்கா இருக்கு.
பூச்சி ஏதாவது இருக்க போது.
அது காடு வெடிச்சது காட்டு பக்கத்தில்
இந்த
மொத்த சைடு.
உரிச்ச மாதிரி அழகா வந்திருக்குது.
ம்.
இங்க ஒண்ணு உளுந்து கிடக்குது.
இந்த மண்ணில் பதிஞ்சிச்சு.
மண்ணில் புதைஞ்சி. கீரை எதுங்க அதை எடுக்கணும்? கீரை
கீரை இல்லையம்மா இன்னைக்கு.
இந்த கீரை கூட சமைக்கலாம்.
கீரை வேணாமா? அது வேணாம்.
கீரை வேணாம். இந்த இது சமைச்சிட்டு பீட்ரூட் சமைச்சிருவோம்.
ஆ சரி.
போதுமா பீட்ரூட் போதுமா?
போதும், மூணு பேர் தானே,
சும் இன்னைக்கு தான் ரெண்டு பேரும் இல்லையே, வெளியே போயிட்டாங்களே.
கொஞ்சம் தானே.
மல்லாவும் ஜெனியும் நம்ம மூணு பேர் தான். இங்க பாருங்க, ஒரு நூக்கல் எடுக்காமே இருந்துச்சு. மிகப்பெரிய சைஸ். ஆனா முத்திச்சான்னு தெரியல,
முத்திச்சு முத்திச்சு, எவ்வளோ பெருசு.
ரொம்ப பெருசு. வெட்டி பார்ப்போம். ஆனா ஒரு சைடு ஒரு மாதிரி தான் இருக்குது, பெருசு. அளவுக்கு அதிகமா வந்துச்சு பேஷன் ஃப்ரூட். அதனாலதான் எல்லாத்தையும் எடுத்து ஜாம்லாம் செஞ்சோம். அதுக்கப்புறமும் கொட்டுது.
அதெல்லாம் ஒரு இடத்துல சேர்த்து வைமா. அப்படி அப்படி ஒரு இடத்துல தூக்கி போட்டு இந்த பக்கம் எல்லாத்தையும். அது என்ன முளைக்குது அதில்?
பாருங்க, லீக்ஸ் நேற்று கட் பண்ணது.
நேற்று நட்டு வச்சது லீக்ஸ்.
இப்போ அந்த சைடு எவ்வளோ நல்லா பெரிய பழம் இருக்கு பாருங்க இப்ப.
ஆனா இந்த பிள்ளைகிட்ட ஒரு ஐயோ, அவ்வளோ கரும்பு மரத்துக்கிட்ட பாருமா, எவ்வளோ கொட்டி இருக்குன்னு. அநியாயம், எவ்வளோ பெரிய மாங்காய் பாரு.
அது இங்கே இருக்குது, இந்த மரத்துக்கு வாங்க.
இந்த மரத்து வாங்க, நார் மாங்காய்.
இங்கே பாரு, ஐயோ, இங்கே பாரு.
ஐயோ, இதை எடுக்க ஒரு பெரிய கூடை தான் வேணும்.
இது நான் ஏலக்கு எடுத்து வர சொல்லுவோமா?
இங்கே பாருங்க, நான் சேர்த்து வச்சது இங்கே. அங்கே பாருங்க, இவங்க சேர்த்து வச்சது எவ்வளோ இருக்குது. இன்னும் பின் தோட்டத்துலேயும் இருக்குது, முன் தோட்டத்துலேயும் இருக்குது.
இங்கேயும் பேஷனும் அவகாடோவும் இருக்கு.
அந்த புது மரத்து பப்பாயாவே காமிச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் நாள்ல நம்ம எடுப்போம் அதை. இது வந்து தானா வளர்ந்துச்சு, நம்ம விதை போடல. இந்த மரம் ஏதோ குருவி பறவை போட்டிருக்குது. இங்க ஒண்ணு பெருசு விழுந்துருச்சு. பலாக்கா ஒண்ணு விழுந்து கிடக்குது. மரத்தை பாருங்க, அந்த மரமும் முறிஞ்சு விழுந்திருக்குது. அந்த மரம் எல்லாமே ஒரு வழி ஆயிடுச்சு. ஆத்துல தண்ணி ஓடுது அப்படி. இங்க இருந்தே சத்தம் கேக்குது, ஆத்துல ஓடுற தண்ணி சத்தம். உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல.
இந்த மரமும் அது உடஞ்சி விழுந்திருக்கு.
சப்போட்டா மரம் இதுதான். அது மரம் கிளை பாருங்க, முறிஞ்சு விழுந்து இருக்குது. நிறைய பூ வேற இருக்குது. திருப்பி அடுத்து ரெண்டாவது சீசன் ஆரம்பிக்கும் போல. ஒரு வாட்டி ஃபுல்லா காய்ச்சி முடிஞ்சிச்சு, இப்ப அடுத்தது. இங்க பாருங்க, அட்டை போனதுக்கு அட்டை ஒண்ணு கடிச்சிருக்குது. இப்படிதான் கால் நடுவுல இருக்கும். எடுத்துருங்க, எடுத்துருங்க. எனக்கு அதனால தான் பயம் அந்த புல்லுக்கெல்லாம் போறதுக்கு.
இது பிடிச்சிட்டு இருக்கு.
எவ்வளோ டைட்டா பிடிச்சிருக்குது. இது பாத்தீங்களா, இதுதான் இந்த மழை காலத்துல.
இப்படிதான் மூவ் ஆகும் அது. நம்ம கால் தூக்கி தூரம் போட்டுருங்க. இந்த மரத்துல இருந்து முழுசா உருப்படியா விழுந்த காய் இது. இல்லைன்னா பழுத்து பழுத்து அவ்வளோ ஹைட்ல இருந்து செதறி தான் கிடக்கும். இது வேஸ்ட் இது. ஆனா
இது எந்த இடம்னா மேலே கோழி கூடாப்பு ஃபார்மில் வந்து பெரிய ஆலமரம் அப்படியே விழுந்துடுச்சு. அந்த இடத்துல கொஞ்சம் மண் லூஸாக இருந்துச்சா, மண் சரிஞ்சிடுச்சான்னு தெரியல. அதிக மழையால் அப்படியே பெரிய ஆலமரம் சாஞ்சிடுச்சு இந்த காற்றடிச்சதுனால. இங்கே பாருங்கள், அந்த மரத்தை தான் வெட்டிகிட்ருக்குறாங்க. அந்த ஃபார்மில் வேலை செய்கிறவங்களே இந்த மரத்தை வெட்டுறாங்க. இதில் வந்து பெரிய சின்டெக்ஸ் டேங்க் இருந்துச்சு, அது உடஞ்சிச்சோன்னு பயந்தோம். நல்ல வேளை மூடி மட்டும்தான் உடஞ்சிருக்குது, டேங்கை காப்பாற்றியாச்சு. ஆலமரம் விழவே விழாது, பல வருஷத்துக்கு உறுதியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காற்று மழைக்கு மண் சரிஞ்சு அதுவே விழுந்திருக்குதுன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு காற்றடிச்சிருக்குது. இது மாதிரி தான் பல சேதாரம் இந்த காற்றால் தோட்டத்துக்கு நடந்திருக்குது. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மறுபடியும் நான் போடுற வீடியோலாம் பார்க்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.